ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 43. தாரகாசுரனின் முடிவு. வடிவேலன் தம் கையில் மகாமேருவுக்கு நிகரான வில்லை எடுத்து அதில் நாணேற்றி அந்த நாண் கயிற்றின் சப்தத்தினாலேயே 10 திக்குகளையும் பிரம்மலோகம் முதல் பாதாள லோகம் வரையிலுள்ள சகல உலகங்களையும் காதடைக்கும்படி செய்தார். பிறகு தாரகனுடைய அம்பு மாரிகளை ஒரு நொடி பொழுதில் அடக்கிவிட்டு ரதத்தில் இருந்த வண்ணமே அதன் வேகத்திற்கு ஏற்ப கிறுகிறுவென்று சுற்றிச் சுழன்றார். அப்போது அந்த யுத்த காட்சியை காண வந்திருந்த யக்ஷர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள் ஆகியவர்களினால் வானவெளி எங்கும் இடைவெளியின்றி நிரப்பப்பட்டிருந்தது. அச்சமயத்தில் முருகப்பெருமானுக்கும் தாரகாசுரனுக்கும் இடையே நடைபெற்ற யுத்தமானது ஈடு இணையற்றதாகவும் உவமை கூற முடியாததாகவும் அதி பயங்கரமானதாகவும் மெய் சிலிர்க்கும்படியாகவும் கணக்கில்லாத கூட்டம் நிரம்பியதாகவும் தோற்றமளித்தது. அவ்விருவருக்கே உரித்தான அந்த யுத்தத்தில் யாருக்குமே வெற்றியோ தோல்வியோ ஏற்படவில்லை. முருகப்பெருமான் வெற்றியடையும் சமயங்களிலெல்லாம் தேவர்கள் அவரை புகழ்ந்து வணங்கினார்கள். வானவீதியில் நிரம்பியிருந்த சித்தர், கந்தர்வர், கின்னரர் ஆகிய அனைவரும் அவர் மீது மலர் மாரி பொழிந்தார்கள். ஆனால் அடுத்த தடவையில் தாரகாசுரன் வெற்றியடைந்த போது அவனை சேர்ந்த அசுரர்கள் அனைவரும் அவனை பலவாறாகவும் புகழ்ந்து கொண்டாடி ஆனந்த கூத்தாடினார்கள். இவ்வாறாகவே இரு திறத்தாருக்கும் வெற்றி தோல்வியின்றி யுத்தம் தொடர்ந்து நீடித்தது. சண்முகப் பெருமான் விரைவிலேயே உலகம் அனைத்தையும் அழித்துவிடும் சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் பாலனாகிய அவர் விளையாட்டுத்தனமாகவே தாரகாசுரனை எதிர்த்து போரிட விரும்பினார். அவரால் அறுத்து துண்டிக்கப்பட்ட துதிக்கையும் தந்தங்களும் தாரகாசுரனுக்கு இப்போது மறுபடியும் முளைத்து விட்டன. அதைக் கண்ணுற்ற ஸ்கந்தர் அதிக கோபம் கொண்டு அவனுடைய கொம்புகளையும் துதிகளையும் மறுபடியும் அறுத்தெறிந்து விட்டார். ஆனால் அப்படி அறுக்க அறுக்க அவை திரும்ப திரும்ப அவனிடத்தில் தோன்றிக் கொண்டேயிருந்தன. அப்போது தாரகன் தன் மாயைகளினால் முருகரை வென்றுவிடக் கருதினான். சண்முகர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் ஒரு கண நேரத்திற்குள் தன் ரதத்துடன் கிரௌஞ்ச மலையினுள் நுழைந்து மறைந்து விட்டான். அங்கே அவன் கிரௌஞ்ச மலையுடன் சேர்ந்து கொண்டு பலவிதமான மாயைகளையும் செய்ய ஆரம்பித்தான். உடனே அந்த கிரௌஞ்சனானவன் இரும்பு, வெள்ளி, பொன் ஆகியவற்றால் தோற்றுவிக்கப்பட்ட மூன்று நகரங்களாக மாறினான். தாரகாசுரனோ அம்மூன்று பட்டணங்களிலும் வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் என்னும் பெயர்களைக் கொண்ட மூன்று திரிபுர அசுரர்களாக உருவம் எடுத்தான். அதைக் கண்டதும் சிவகுமாரன் திரிபுர சம்ஹாரம் செய்த பரமசிவனாக மாறியும் பூமியையே ரதமாகக் கொண்டும் தன் புன்சிரிப்பின் மூலமாகவே அப்பட்டினங்களை எரித்து சாம்பலாக்கினார். அது மிகவும் விரோதமான செய்கையே ஆகும். உடனே கிரௌஞ்ச மலையானது மேகமாக மாறிவிட்டது. அதில் கர்ஜித்து முழங்கும் இடியாக தாரகன் உருமாறினான். அதைக் கண்ட சண்முகர் பெரும் காற்றாக உருமாறி அந்த இடிகளை அடித்து சின்னாபின்னப்படுத்தினார். உடனே கிரௌஞ்சன் ஓர் ஆழ்கடலாக மாற தாரகாசுரன் வடவாக்கினி நெருப்பாக மாறி உலகங்களையெல்லாம் வாட்டி தகித்தான். முருகரோ அந்த கடலிலுள்ள தண்ணீரை எல்லாம் தம் உள்ளங்கையில் ஏந்தி விளையாட்டாகவே குடித்து விட்டார். உடனே கிரௌஞ்சமலை பூமியை சுற்றிலுமுள்ள லோகலோக பர்வதமாக மாறியது. தாரகனோ மற்றுமொரு இருட்டு உலகமாக மாறினான். உடனே பார்வதி குமாரன் கோடி சூரிய பிரகாசமாகத் தோன்றி தம் அற்புத சக்தியினால் அந்த இருள் அனைத்தையும் விழுங்கி ஒளி வீசி பிரகாசித்தார். அதன் பிறகு ஹிமயம், நிஷதம், விந்தியம், மால்யவான், பாரியாத்ரகன், கந்தமாதனன், ஹாகிரியான ஹேமகூடம் ஆகிய 7 மலைகளாக கிரௌஞ்சன் உருமாறினான். அசுர அரக்கனான தாரகாசுரனும் தன்னுடைய மாயா சக்தியினால் ஐராவதம், புண்டரீகம், வாமனம், குமுதம், அஞ்சனம், புஷ்பதந்தம், சார்வபௌமம், சிப்ரதீகம் என்னும் திக்கு யானைகளாக வடிவமெடுத்தான். அப்போது அந்த அசுரன் முருகப்பெருமானை மயங்கச் செய்து பெருத்த இன்னல்களை விளைவித்தான். மகா சக்தி வாய்ந்த சண்முகரும் விரைவில் வஜ்ராயுதத்தை எடுத்து ஏழு மலைகளையும் உடைத்துச் சின்னாபின்னப்படுத்தி திக்கஜங்களாக உருமாறியிருந்த தாரகாசுரனையும் போர்க்களத்தில் அதி துரிதமாக விரட்டினார். அதன் பிறகு அவ்விரு அசுரர்களும் அதி கொடூரமான அக்னி, வாயு ஆகிய உருவங்களை எடுத்து கொண்டார்கள். சண்முகரோ அந்த உருவங்களையும் கால் நொடி பொழுதிற்குள் இருந்த இடம் தெரியாமல் அழித்து விட்டார். அதன் பிறகு கிரௌஞ்சன் கோடி காலாக்கினியாகவும் தாரகன் 1000 பிரளயகால சூரியர்கள் போலவும் உருமாறி சிவகுமாரனை வாட்டி வதைக்க முயன்றார்கள். அவ்விருவரின் அற்புத காந்தியால் மூன்று உலகங்களும் 10 திக்குகளும் பளிச்சென்று ஒளிவீசி திகழ்ந்தன. பூலோகம் முழுவதும் நடுநடுங்கி ஆட்டம் கண்டது. கடல்கள் அனைத்தும் பொங்கிப் பொருமின. அதைக் கண்ட தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் சாரணர்களும் பயந்து நடுங்கி கதி கலங்கினார்கள். கணாதிபர்களோ அச்சமடைந்து திக்குகள் தோறும் ஓடிச் சென்றார்கள். அக்காட்சிகளைக் கண்ணுற்ற முருகப்பெருமானோ இனியும் தாமதிப்பதில் பயனில்லை என்று கருதியவராகத் தமது கையில் இருந்த சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை எடுத்து மாயாவிகளான தாரகன், கிரௌஞ்சன் ஆகிய இருவரின் உயிர்களைக் குடிக்கும் விதமாக அதி ஆவேசத்துடன் பிரயோகித்தார். அந்த வேலாயுதமோ ஒரு நொடி பொழுதிற்குள் வானத்தில் எழும்பிச் சென்று தன்னுடைய பிரகாசமான காந்தியால் 10 திக்குகளையும் ஒளி வீசச் செய்தது. பிரளய காலாக்கினியின் நாக்குப்போல் மூன்று உலகங்களையும் நாவிக் கொண்டும் தீப்பொறிகளை உமிழ்ந்து கொண்டும் மணிகள் சாமரங்கள் ஆகியவற்றினால் அலங்கரிக்கப்பட்டும் பிரளய காலத்து பல கோடிக்கணக்கான மேகக்கூட்டங்களின் இடி முழக்கத்தின் பேரொளியை எழுப்பியது. யுத்தத்தைக் காண வந்த சகல தேவர்களின் மனதில் கொண்டிருக்கும் அச்சத்தை தவிர்க்கக்கூடிய அந்த வேலாயுதம் தாரகாசுரனின் கற்பாறை போன்ற இறுகிய மார்பையும் கிரௌஞ்ச மலையையும் அரை நொடி பொழுதிற்குள் பிளந்து கொன்று அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சகலவிதமான மாயைகளையும் வெகு விரைவில் அழித்து யுத்த களத்தில் மாண்டு போனவர்களைத் தவிர எஞ்சி நின்ற அவனுடைய சேனைகளையும் ஒரு நொடி பொழுதிற்குள் சின்னாபின்னப்படுத்திவிட்டது.
இவ்வாறாக அசுரப் படையினரை அழித்தவரும் மிகுந்த வீர சாகசம் நிறைந்தவருமான சண்முகப் பெருமான் கிரௌஞ்ச மலையினுள் அசுரனுடைய மாயையினால் மயங்கிக் கிடந்த வீரபாகு முதலான வீரர்கள் அனைவரையும் வெகு விரைவில் வெளியே அழைத்து வந்து சேர்த்தார்கள். அவ்வீரர்களோ உறக்கத்திலிருந்து கண் விழித்தவர்களைப் போல் தங்கள் சுய உணர்வுகளைப் பெற்று ஒரு கண நேரத்திற்குள் தங்கள் வழக்கமான சுபாவங்களை பெற்று விட்டார்கள். தாரகாசுரன், கிரௌஞ்சன் ஆகிய இவ்விரு அசுரர்களின் மிக திவ்யமான சம்ஹார சரித்திரத்தை குறிப்பிட்டு கூறும் இந்த அத்தியாயத்தை நாள்தோறும் பக்தி சிரத்தையோடு எவனொருவன் படிக்கிறானோ அல்லது செவி குளிரக் கேட்கிறானோ அந்த புண்ணியசீலனை பார்த்த மாத்திரத்திலேயே அவனுடைய விரோதிகளாக இருப்பவர்கள் அஞ்சியோடி விடுவார்கள். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் இந்த அத்தியாயத்தைக் கேட்டதன் மகிமையினாலேயே மிகுந்த வீர தீரர்களான ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், அதிமூர்க்கத்தனம் வாய்ந்த சோமகன் ஆகியவர்களை போரிட்டு வென்றார். வெல்லவொண்ணாத பல விரோதிகளை பலராமனும் கொடூரத்தன்மை வாய்ந்த பல அசுரர்களை தேவேந்திரனும் போரில் வென்றார். சிவஸ்வரூபியும் உமாபுத்திரனுமான முருகப்பெருமானோ தேவர்கள், தவசீலர்கள், மனிதர்கள் ஆகியவர்களின் நன்மைக்காக மகாதுஷ்டனான தாரகாசுரன், மிகுந்த மாயாவியான கிரௌஞ்சன் என்னும் இவர்கள் போன்ற பல கொடிய அசுரர்களையும் விளையாட்டாகவே போரிட்டு வென்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.